அகில உலக சொந்தங்கள் அனைவருக்கும் வணக்கம். அப்பன் அருளால் வேல் விருத்தம் பாடல்கள் மற்றும் விளக்கங்கள். 10வது பாடல். வலாரி அலாலகுலம் இலாத்து அகலவே கரிய மாலரியு நாலு மறைநூல் வலான் அலைவிலா நசிவிலான் மலைவிலான் இவர் மனோலய உலாசம் உறவே. உலாவரு கலால மகராலய சலங்களும் லோகநிலை நீர்நிலை இலா ஒலா ஒளி நிசாசசர் உலோகம் அதெல்லாம் அழல் உலவிய நிலவு கொலைவேல். சிலாவட கலாவினோத வாசிலி முக விலாச நாசின சிலாத அணிவிலா சிலாமலர் எலா மதிய மோதி மதி சேலொழிய சேவக சராப முகிலாம். விலாச கலியாண கலை சேர பசு மேலைமுலை மேவிய விலாச அகலன் விலாழினி நிலாழி அகல் வானில் அனல் ஆரவிடு வேழம் இளைஞன் கைவேலே. விளக்க உரை. வலாரி அலாலகுலம் இலாத்து அகலவே கரிய மாலரியு நாலு மறைநூல் வலான் அலைவிலா நசிவிலான் மலைவிலான் இவர் மனோலய உலாசம் உறவே. வலாரி அலாலகுலம் இலாத்து, வலாரி என்பது சங்கதம், மன அலைப்பாய்வு. அலாலகுலம் இலாத்து என்றால் சஞ்சலமற்ற அகண்ட அமைதி. இது மனோலய நிலையில் வேறு எதுவும் இல்லை, நான் என்ற உணர்வுமின்றி வெறும் சத்தியான அமைதிதான். அகலவே கரிய பரம்பொருளான சிவம் எல்லை அற்றது, ஆனால் மனித அறிவால் புரிந்து கொள்ள முடியாதது, வேதங்களாலும் இறைவர்களாலும் அடைய முடியாதது. மாலரியு நாலு மறைநூல் வலான், மாலும் விஷ்ணுவும் நான்கு வேதங்களும் இவரை அறிய முடியாது. அதற்கு அவர் அதிக பாரமான அறிவு பாரம்பரிய தேவி மூல சக்திதான். வலான் அலைவிலா நசிவிலான் மலைவிலான், அவர் பிறப்பு இல்லை, சாவு இல்லை, சஞ்சலம் இல்லை, அமலன் நித்தியன் அசங்கன். மனோலய உலாசம் உறவே, அதனுடன் ஏகமாயும் நம் மனம் சஞ்சலமற்ற அமைதி அடையும். இதுவே சிவசாட்சாத்ரம் ஞானி அடையும் நிலை. உலாவரு கலோல மகராலய சலங்களும் உலோக நிலை நீர்நிலை இலா ஒலாவெளி நிசாசரர் உலோகம் அதெல்லாம் அழல் உலவிய நிலவு கொலைவேல்.
உலாவரு கலோல மகராலய சலங்கள். மகரா காமம், இச்சை, ஆசை இவை எல்லாம் மனதில் கலக்கத்தை உண்டாக்கும் மகராலயம். வெறும் சலனம்தான், நிலை பெறாதவை. உலோக நிலை நீர்நிலை இலா, அது தங்கும் இடமே இலை. வெறும் நிழல், மாயை. இவை அனைத்தையும் அழிக்க வேண்டும் என்றால் ஒலா ஒளி நிசாசரர் உலோகம் இருளில் வாழும் அசுரர்கள், நமக்குள் உள்ள அஞ்ஞானம், அசுத்தங்கள், அகங்காரம் அதெல்லாம் அழல் உலாவிய நிலவு கொலைவேல். அவ்வொளியான வேல் அவற்றை எல்லாம் அழிக்கின்றது. இங்கு வேல் என்பது வெறும் ஆயுதமல்ல, அது ஞான தீபம், தமசை கடக்கும் தீ. சிலாவட கலாவினோத வசிலி முகவிலாச நசின சிலாத அணிவிழா சிலாமலர் எலா மதிய மோதி மதி சேலொழிய சேவக சாரப முகிலாம். இங்கு கவி நம் மனக்கண்கள் மூடி தியான நிலையில் முருகனை காண்கின்றார். சிலா வட கல அழியாத அற்புத கலையின் வடிவம். இது துரிய நிலை மாற்றமற்றது. நாசின சிலாத அணிவிழா நாசிக்கும் காற்றுக்கும் எட்டாத ஒரு கம்பீரம். சிலா மலர் எலா மதிய மோதி நறுமண மலர்கள் சந்தனமான பொலிவுடன் ஒரு திங்கள் வெளிச்சம் போல. மதி சேலொழிய சேவக சராப முகிலாம். அந்த பரம்பொருள் சேவகன் முருகன் ஒரு கருமேக காட்சி போல மேலிருந்து பாய்கின்றான். விலாச கலியாண கலை சேர பசு மேலை முல மேவிய விலாச அகலன் விலாழினி நிலாழி அகல் வானில் அனல் ஆரவிடு வேழம் இளைஞன் கைவேலே. பரமேஸ்வரம் பராசக்தி பாவம் விலாச கலியாண கலை சேர உலகத்திற்கே பாக்கியம் தரும் புனித சக்தி. பசு மேலை முளை மேவிய கன்னியாக தோன்றி பராசக்தியாக விளங்கும். இது வள்ளியும் தேவயானையும் சேர்ந்து அருள் ஜுவான உருவமான வேலாகும். யான் நீ என்ற இரட்டை ஒட்டுமொத்தமாகும். விலாழி கடலும் கடல், அகல்வானில் அனல் ஆரவிடு அகிலம் முழுவதும் பரவும் தீயொளி ஞானத்தின் வெப்பம். வேழம் இளைஞன் கைவேலே யானையை வெல்லும் இளம் வீரன். ஆனால் அவரது வேல் எங்கள் அக்மார்க்கத்தை அகற்றும் அருள் ஞானம். இந்த செய்யுளில் முருகனின் வேல் வெறும் ஆயுதம் அல்ல, தத்துவ ஞானத்தின் சின்னம், சக்தி சிவத்தின் ஒற்றுமை, அஞ்ஞான இருளை அழிக்கும் பரம ஒளி.
பரம்பொருள் தன்னை தானாக அடையும் நிலையாய் விளங்குகிறது. அழியாத ஒளி நீராகி அகல பசுமை நிழல் போல அழல் வேலாய் என்னுள் நுழைந்தாய். அஞ்ஞானம் சிதற வல்லாய். வேதமும் சொல்வதில்லை, விஷ்ணுவும் காண முடியாததை. ஆனாலும் என் உள்ளத்தில் அன்பாய் வந்து நிறைந்தாய். எல்லாம் அவன் செயல். ஓம் சரவணபவ.